வணக்கம். நான் வந்து சுதா பிரபாகரன், தமிழ்நாடு ஐபாவோட செக்ரட்டரியாக இருக்கேன். AIBHA அப்படிங்கிறது வந்து என்னென்னா, All India Hair and Beauty Association அப்படிங்கிறது தான் நாங்கள் AIBHA அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி எதுக்காக இந்த ஒரு மீட்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி சென்னையில் வந்து உலக பெண்கள் சாதனை தினம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து கொண்டாட இருக்கோம். அதில் வந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் சென்னைக்கு வந்து வராங்க. விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் தான் வந்து அது நடக்குது. அதில் வந்து என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, சாரி டிராப்பிங் ஒன்று, செல்ஃப் க்ரூமிங் மேக்கப்பு, இதை ரெண்டையும் நாங்கள் வந்து சாதனையாக படைக்க உள்ளோம். அதில் கிட்டத்தட்ட வந்து 1500 பேர், 2000 பேர் அதில் வந்து கலந்துக்கிட்டு அதை சிறப்பிக்க இருக்காங்க. அது ஒன்று. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு சர்டிஃபிகேட்டுமே வந்திருக்கும். இது வந்து வேர்ல்டு ரெக்கார்ட்னா சும்மா அங்கங்கே நம்ம வேர்ல்டு ரெக்கார்டு ப்ரோக்ராம் நடக்குதுல்ல, அந்த மாதிரி கிடையாது. இந்த வேர்ல்டு ரெக்கார்டுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஎஸ்லேருந்து தான் ப்ரோக்ராம் முடித்து அவங்க செக் பண்ணி 30 டேஸில் தான் இந்த சர்டிஃபிகேட்டே கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு பவர்வான ஒரு சர்டிஃபிகேட் தான் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து. ஸோ இது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து ஒவ்வொரு பியூட்டிஷியன்ஸ்க்கும் வந்து 5 lakhs வந்து இன்சூரன்ஸ் இது எடுக்கிறதுக்காக அதை பண்ண போகிறோம். அப்புறம் எம்எஸ்எம்இங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்து அது லோனை உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கும் இது பண்ண போகிறோம். அப்புறம் கேன்சர் அவேர்னஸ் கொடுக்குறோம். பிரஸ்ட் கேன்சர் இது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நிறையா உங்களுக்கு எல்லாமே தெரியும், இப்போ ரொம்ப அது மோசமாக போயிட்டுருக்கு. அந்த பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் அங்கே கொடுக்க போகிறோம். இது இல்லை, இதோட இன்னும் முக்கியமாக உடல் உறுப்பு தானம் பண்ணுறதை பற்றின ஒரு விழிப்புணர்வும் அங்கே வந்து நடக்க இருக்குது. இதுக்காக நாங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து மீட்டிங் போட்டு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஸ் அந்தந்த ஊருங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி திருச்சியிலையும் வந்து திருச்சி ஐபாவோட மெம்பர்ஸோட நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு மீட்டிங் போட்டிருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி இவங்க வந்து இன்றைக்கி எல்லா AIBHA Trichy AIBHA members அவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து president, secretary, treasurer, adviser, joint treasurer, joint secretary, EC members இவ்வளோ பேரும் இன்றைக்கி அவங்க வந்து இந்த டோனர், இந்த ஆர்கன் டோனர் உடல் உறுப்பு தானம் பண்ணுற படிவத்தில் வந்து இன்றைக்கி அவங்க எல்லாருமே சைன் பண்ணி அவங்க வந்து ஒரு இது பண்ணுறாங்க. இது வந்து உண்மையாலுமே நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, இதை மக்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும், மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு உண்டுபடுத்தணும். ஏன்னா நம்ம இருக்கும் போது எவ்வளவோ உதவி செய்கிறோம், நம்ம போனதுக்கப்புறமும் நம்மளால் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து நல்லா வந்து உதவியோடு அவங்க நல்லா அவங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படிங்கும் போது நீங்கள் நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம். நம்மக்கிட்டேருந்து எவ்வளோ கண்தானம் எவ்வளவோ பண்ண முடியும். ஹார்ட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஃப்ளைட்லேருந்து ஃப்ளைட்டு பறந்து வரும், ஓடி வரும், எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இது மக்களுக்கு புரிய வைக்கணும், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அவங்களும் எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லா நேரமும் உதவி செய்யணும். இருந்தும் உதவி செய்கிறோம், நம்ம இல்லாமையும் உதவி செய்கிறோம். அதுதான் இது மெயினான இது. ஸோ இதை வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற AIBHA வந்து இன்றைக்கி அதுக்காக இந்த மீட்டிங் போட்டு அவங்க எல்லாருமே அவங்களோட இதுக்கு வந்து சைன் பண்ணி பண்ணுறாங்க. இது ஜனவரி 7 ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது. இதில் வந்து சிறந்த தொழிலதிபர்கள், அமைச்சர்கள், அதில் வந்து எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் எல்லாருமே வராங்க. சின்ன திரை நட்சத்திரங்கள் வராங்க, பெரிய திரை நட்சத்திரங்களும் வராங்க. அன்றைக்கி வந்து பெரிய கோலாகலமாக ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குது. இதுதான் எங்களோட மெயின் இது இன்னைக்கு.